ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். விஜய் வெண்பாவை அழைச்சிக்கிட்டு என்ன பண்றதுன்னே தெரியாம கதிரேசன் சார் வீட்டுக்கு போயிட்டாங்க. கதிரேசன் சார் நினைக்கிறாரு, நம்ம நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மௌனமாவே சிரிக்கிறாரு. அதுக்கப்புறம் மல்லி வீட்டுக்கு மல்லியோட அண்ணன் ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவங்க மல்லி கிட்ட பேசுறாங்க. அவங்க அண்ணனுக்கு ரொம்ப சீரியஸா இருக்கு மல்லி, ஆப்ரேஷன் பண்ண சொல்லியிருக்காங்க, எனக்கு பணம் தேவைப்படுது, எப்படியாவது நீ கொஞ்சம் ரெடி பண்ணி கொடு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கிட்ட வந்து அழுகுறாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, என் வீட்டுக்காரர் எப்படியாவது பணத்தை அரேஞ்ச் பண்ணி தந்துருவாரு, நீங்க கவலைப்படாதீங்க, அப்படியே அவர் தராட்டி கூட நான் எப்படியாவது உங்களுக்கு ரெடி பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே உன் கையில தான் இருக்கு மல்லி, கொஞ்சம் காப்பாத்து மல்லி அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கையை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு சைடு வெண்பா குட்டி கதிரேசன் சார் கிட்ட கேக்குறாங்க, நான் இங்க இருக்கணும்னா நான் ஒண்ணு கேட்பேன், நீங்க அதை செய்வீங்களா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு கதிரேசன் சார் சொல்றாரு, ஏன்னா அவன் இப்படி கேட்டுட்டேன், நீ கேளுமா, எதுவா இருந்தாலும் நான் செய்யறேன் ப்ராமிஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு வெண்பா குட்டி சொல்றாங்க, நான் இங்க இருக்கணும்னா மல்லியம்மாவும் என் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கதிரேசன் சார் கிட்ட சொல்றாங்க. வெண்பா அப்படி கேட்கவும் நிஷாவுக்கு எரிச்சலா வருது. கோவமா வெண்பா குட்டிய முறைக்கிறாங்க. அதுக்கு வெண்பா அமைதியா நிக்கிறாங்க. விஜயும் அமைதியா நிக்கிறாரு. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே புரியல கதிரேசன் சாருக்கு. கதிரேசன் சாரு மல்லி அவங்க வீட்டுக்கு வர்றதை ஒத்துக்குவாரா மாட்டாராங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.